தொடர்ந்து பெய்து வரும்போது அதாவது விடுமுறை வருமா என தொடர்ந்து ஒவ்வொருவருமே ஒவ்வொருவருமே நமக்கு கேள்வி கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள். ஏனென்றால் வானிலை ஆய்வு மையத்தின் சார்பாக கனமழை தொடர்ந்து பெய்யும் என்ற சூழல்ல ஆங்காங்கே சென்னையை பொறுத்தவரை பல இடங்களில் தண்ணீர் தேங்கியும் ஆங்காங்கே கனத்த மழையும் பெய்து வருவதால் இந்த சந்தேகம் எல்லா பெற்றோர்களும் நிகழ்ந்து வந்தது. இந்த சூழலில் மாவட்ட நிர்வாகம் தற்போது அறிவித்துள்ளார்கள். ஆனால் தற்போது பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று அறிவித்துள்ளார்கள். ஆனால் இது தொடர்ந்து இதை எவ்வாறு இரவு மழையை தொடர்ந்து அல்லது அதிகாலை என சென்னையை பொறுத்தவரை திடீரென இரவு கனமழை பெய்து வருகிறது. எனவே கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுவது என்பது காலையில் தான் தெரிய வரும். தற்பொழுது பள்ளி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விட்டுள்ளார்கள். ஏனென்றால் குழந்தைகள் வரும்பொழுது தீபாவளி தொடர்ந்து சென்னையை நோக்கி நாளை தான் அதிக அளவு குறிப்பாக வெளியூர் சென்றவர்கள் வரு திரும்ப வருவார்கள். அவர்கள் ஒரு முறை அதாவது விடுமுறை விடுமுறையாகப்பட்டது தொடர்ந்து விட்டிருந்தாலும் கூட இந்த மழை காரணமாக தற்பொழுது மாவட்ட மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்துள்ளார்கள். மீண்டும் கனத்த மழை தொடரும் பட்சத்தில் நாளை தொடர்ந்தும் என்ன விவரம் என்பது மாவட்ட நிர்வாகம் தெரியப்படுத்தி தற்பொழுது பள்ளிகளுக்கு விடுமுறை வைத்துள்ளார்கள். சென்னையை பொறுத்தவரை பல இடங்களில் தண்ணீர் தேங்கியிருக்கும் பணியை அப்புறப்படுத்தும் பணியை மாநகராட்சி நிர்வாகம் எடுத்து வந்தாலும் கூட இது குழந்தைகளுக்கும் அதாவது பள்ளி செல்பவர்களுக்கும் மிகுந்த சிரமமாக இருக்கும். அதாவது சாலைகளும் மிகுந்த சேதம் அடைந்துள்ளது. அதே சாலைகளும் தண்ணீர் அதிகமாக தேங்கி காணப்படுகிறது. எனவே மக்கள் பள்ளி செல்லும் மக்கள் சிரமப்படுவார்கள் என்ற காரணத்திற்காகவே இப்ப தற்பொழுது பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அன்பழகன்.